ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். நம்ம ஜோதிட சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பை பார்க்கணும். எட்டாம் பாவாதிபதி திசை. இந்த எட்டாம் பாவாதிபதி திசை என்ன ஒன்று அப்படிங்கிறதுக்கு நம்ம க்ளோஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு பாடல் ஒன்று சொல்லிகிட்டே வருவேன். அது கண்டிப்பாக சிலருக்கு மனப்பாடமே ஆயிருக்கும். அந்த எட்டாம் இடத்ததிபதி திசை வந்து மிக கடுமையாக கஷ்டப்படுத்தும் அப்படின்னு ஒரு கான்செப்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த ஒரு ஜோதிட விதியையும் தூக்கிட்டு போய் எல்லா ஜாதகத்துலேயும் வச்சா எல்லாத்துக்கும் அது மேட்ச் ஆகாது. சரியா? ஒரே நாற்பத்தி ரெண்டு சைஸ் சட்டை எடுத்துகிட்டு போய் பத்து பேர்த்துக்கு போட்டோம்னா ஒருத்தருக்கு பெருசாக இருக்கும், ஒருத்தருக்கு சிறுசாக இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அளவு இருக்கும். அது மாதிரி இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அந்த ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு ஜாதகமும் பார்க்க பார்க்க நம்ம கற்றுக்கிட்டே இருப்போம் சார். வாழ்நாள் பூரா கற்றுக்கிட்டே இருப்போம். ஆனாலும் கற்று முடிக்க முடியாது, அது வேற. சரி, இப்போ எட்டாம் பாவாதிபதி திசை வந்து யோகத்தை செய்யும். சிலருக்கு அபரிமிதமான யோகத்தை செய்யும். பெரிய அளவில் பொருளாதாரத்தை சம்பாதிப்பேன். ஆ நீ சொல்கிறது தெரியுது, அது வந்து விபரீத ராஜயோகம் தானே சொல்கிற நீ அப்படின்னு. விபரீத ராஜயோகம்ன்றது வேறையா? அதாவது சாதாரணமாக இருக்கிறவனை அடித்து தூக்கி செம்மையாக கொண்டு போயிடும், மேலே கோபுரத்தில் உட்கார வச்சிடும், நிறைய பொருளாதாரத்தை சம்பாதிக்க வைக்கும், கொண்டு வந்து கொட்டிடும். அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக வாஷ் அவுட் பண்ணிடும், சுத்தமாக அடித்து காலி பண்ணி ஒன்றும் இல்லாமல் கம்ப்ளீட்டாக நொறுக்கிடும். இப்போ மைக்கேல் ஜாக்சன் எடுத்துக்கோங்க. ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு ஒரு சின்ன பையனாக இருக்கல, ரொம்ப வறுமையை அனுபவிச்சவர். யார்? மைக்கேல் ஜாக்சன். பாட்டெல்லாம் பாடுவார்ல அந்த மைக்கேல் ஜாக்சன். அப்புறம் அந்த மிடில் ஏஜ்னு வரையில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏற ஆரம்பிக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு ஏற்றம். அந்த ஏற்றம் வந்து எக்கச்சக்கமான சம்பாத்தியம். நீங்கள் நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், அவன் சம்பாரித்த காசை செலவு பண்ணியிருக்க முடியும்ன்றீங்க? கண்டிப்பாக முடியாது. அவன் என்னதான் வந்து ட்ராவல் பண்ணாலும், என்னதான் லக்ஸூரியஸான லைஃப் எடுத்துக்கிட்டாலும் அவர் சம்பாரித்த காசை அந்த ஆள்னால செலவு பண்ண முடியாது. அம்புட்டு காசு சம்பாதிச்சுட்டான். அப்போ அதையெல்லாம் அழியிறதுக்குன்னு ஒரு டைம் வேணும் வரும்ல. அப்போ இது என்ன ஆகுதுன்னா, இதுதான் விபரீத ராஜயோகம். சாதாரணமாக ஒரு தெருவில் பாடிக்கிட்டு இருந்த ஒருத்தன் தூக்கி கொண்டு போய் பிரம்மாண்டமாக உட்கார வச்சு எல்லா நாடுகள்லையும் கலை நிகழ்ச்சி எல்லாம் பண்ண வச்சு அவ்வளோ காசு பணத்தை சரி இன்னைக்கும் அந்த பாட்டை போட்டால் ரசிக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. சரி, அப்படி ஒரு மியூசிக் இல்லை. சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தால் அல்லது நாலாம் இடத்துல சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு மியூசிக் வந்து ரொம்ப பிரமாதமாக வரும். எய்தர் மியூசிக் போடுறவங்களா இருப்பாங்க, பாட்டு பாடுறவங்களா இருப்பாங்க. அட ஒன்றும் இல்லையா எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, ஏன்னா மியூசிக்கை நல்லா ரசிக்க தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சரணத்தை தனியாக பல்லவியை தனியாக ரசிப்பாங்க. இதில் இது நல்லா இருக்குது, இதில் இந்த ஸ்டான்ஸாக நல்லா இருக்குது, இந்த இடத்துல வயலின் வரும்பார் அது நல்லா இருக்குது, இந்த இடத்துல tamil வந்து விளையாடும் பாரு அது நல்லா இருக்குது அப்படின்னு தனித்தனியாக ரசிப்பாங்க.
அப்போ நாலுல சுக்கிரன் சம்மந்தப்பட்டா அந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அப்போ அவ்வளவு பெரிய ராஜயோகத்தை கொடுத்து கடைசியில் அவருடைய ஈற்று காலம், மைக்கேல் ஜாக்சனுடைய ஈற்று காலம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் இல்லாமல் போச்சு, அந்தல சிந்தலை ஆகி போச்சு, அவ்வளோ கஷ்டம். அப்போது இதுதான் விபரீத ராஜயோகம்ன்றது. நான் சொல்கிறது அந்த விபரீத ராஜயோகத்தை சொல்லலை. எட்டாம் பாவாதிபதி தன்னுடைய திசை நடத்தி நடத்தி அதில் ஒருத்தனை கோடீஸ்வரன் ஆக்கிறதுக்கான அமைப்பு இருக்கா அப்படின்னா ஏழை நிச்சயம் ஆக்கும் ஏன்றுவாங்கல்ல, அந்த மாதிரி சொல்கிறான். அதுக்கும் வழி இருக்கா அப்படின்னா, முதல்ல அஷ்டமாதிபதி தசை என்ன பண்ணும் அப்படிங்கிறதுக்கு அந்த பாடலில் நான் என்ன சொல்கிறேன், அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க மாறால் அடிபடுவான், நல்ல மனையாளை வேறுபடுத்திடுவான், மூலையில் உறங்க வைப்பான், முழுதும் பட்டினியே ஓட்டு வருத்திடுவான், கண்டோர் எசிடவும் கடையினில் ஒரு காசுக்காக கையேந்தி காத்து நிற்பான், பந்து ஜனம் எல்லாம் வரும் கட்டுக்கொட்டு மேளங்களும் கனத்த சண்டையில் தாக்கி கொன்றிடுவான், ஒருவன் களத்திரத்தை உன்னித போகஞ்செய்வான், நட்டவயிர் தீச்சுடுவான், நலமுள்ள சுகங்காட்டி மெத்த கெடுத்துடுவான். சரியா? இதான் எட்டாம் பாவாதிபதி தசைக்கு சொல்ற பலன். சரி, அப்போ வந்து எட்டாம் பாவாதிபதி தசை நடந்தாலே எல்லாத்துக்கும் இது மாதிரி கெடுத்து விடுமா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்மள பலர். அப்படி இல்லை. எட்டாம் பாவாதிபதி தசை நடந்து யோகமாக இருக்கிறதுங்கிறது உண்டு. அதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னு போகணும். முதல்ல அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய எட்டுக்கு அதிபதி எட்டாம் பாவத்தில் ஆட்சியாக இருந்தாருன்னா அது தோஷமே இல்லை. அதை விட அதுக்கு முன்னால் நான் இன்னொரு பாயிண்ட் சொல்லணும். ஒரு சில லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் லக்னத்தில் இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. அது என்ன, அது அப்படி ஒரு பெசலான லக்னம் அப்படின்னு இருக்குதா? இங்கே பாருங்க, துலா லக்னத்தை எடுத்துக்கங்க. இதுக்கு அஷ்டமாதிபதி யாரு? சுக்கிரன். இவர் சுக்கிர சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று நின்னாலும் அல்லது லக்னத்திலேயே ஆட்சி பெற்று நின்னாலும் இந்த எட்டாம் பாவாதிபதி தசை யோகத்தை செய்யும், தோஷத்தை செய்யாது. முடிஞ்சு வச்சா இது வந்து சர்வ நிச்சயமாக நடக்கக்கூடிய விஷயம். அதனால் இந்த பாயிண்ட்ல வந்து மனசை போட்டு உலட்டிக்கவே வேண்டியது இல்லை அப்படின்ற மாதிரியான அமைப்பை இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக சொல்லிடலாம். அப்போ அஷ்டமாதிபதி அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல ஒன்றும் செய்யாதியா அப்படின்ற மாதிரியான அமைப்பு. எது? லக்னம் வந்து துலா லக்னமாக இருந்து துலா லக்னத்துக்கு சுக்கிரன் உட்காந்துருக்கிறது லக்னத்திலேயே உட்காந்துருந்தாலும் ஒன்றும் செய்யாது அப்படின்றது தான் இதுக்கான அமைப்பு. அல்லது இந்த சுக்கிரன் எட்டாம் இடத்துல உட்காந்துருந்தாலும் ஒன்றும் செய்யாதுங்கிறது தான் அமைப்பு. அப்போ இந்த இடத்துல அஷ்டமாதிபதி அப்படிங்கிற அந்த தோஷம் வந்து அடிவிட்டு போயிடுது. அடுத்தபடியாக சொல்றது மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் லக்னத்திலேயே உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அல்லது செவ்வாய் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இப்பவும் இவர் அஷ்டமாதிபத்திய வேலையை செஞ்சு அதனால எதுவும் பாதிப்பை ஏற்படுத்திடுவாரா அப்படின்னாக்க நிச்சயமா ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்த மாட்டாரு. இந்த தசை நடக்கல சொத்து சுகம் சம்பாதிப்பாங்க, வீடு வாசல் சம்பாதிப்பாங்க, ஆஸ்தி அந்தஸ்து சம்பாதிப்பாங்க, எலெக்ஷன்ல நின்னா ஜெயிப்பாங்க, அரசியல் ஈடுபாடு அரசாங்க ஈடுபாடு நல்லா வரும், சோசியல் ஆக்டிவிட்டிஸ் நல்லா இருக்கும், உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பொருளாதாரத்தில் மேம்பட்டு நின்பா நிற்பாங்க, பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் எல்லாம் கூடும் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.
இல்லை இன்னொரு பாயிண்ட் வேற உண்டு. இங்கே பாருங்க, அடிஷ்னலாக சொல்கிறேன். துலா லக்னத்துக்கு சுக்கிரன் ஆறாம் இடத்துல போய் நின்னா கூட அதுவும் யோகம்தான். எது ஆறாம் இடத்துல சுக்கிரன் உச்சமாயிடுறாருல, இங்கே மறைவே கிடையாது. இது அடிஷ்னலாக தெரிஞ்சுக்கிடுவோம், அப்புறம் விளக்கம் பார்த்துக்கிறலாம், இன்னொரு சந்தர்ப்பத்தில் பார்த்துக்கிடுவோம். சரி, அப்போது இதில் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் நம்ம? துலா லக்னத்திற்கும் அதே மாதிரி மேஷ லக்னத்திற்கும் லக்னத்துக்கு எட்டாம் பாவாதிபதி எங்கன்னா உட்காந்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. எது லக்ன கேந்திரத்தில் உட்காந்துருந்தாலும், எட்டாம் இடத்துல உட்காந்துருந்தாலும், கே ஒன்று நாலு எழுபத்து கேந்திரத்தில் உட்காந்துருந்தாலும், ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோணத்தில் உட்காந்துருந்தாலும், எங்கே உட்காந்துருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அதுக்கு லக்ன ஆதிபத்தியம் வர்றதுங்கிறதுனால முழுமையான தோஷத்தை செய்ய முடியாது, யோகத்தை தான் செய்வார். லக்னாதிபதி தசை கெடுக்காதியா. சரியா? இது ஒரு பாயிண்ட். இப்போ இது வந்து ரெண்டு லக்னத்தை பார்த்துருக்கோம், துலா லக்னத்துக்கும் மேஷ லக்னத்துக்கும். அடுத்தது ஏதோ ஒரு லக்னம், எந்த லக்னமா இருந்தாலும் எட்டாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்துல ஆட்சியா இருக்காரியா, இப்போ என்னமும் பாதிக்குமா அப்படின்னா பாதிக்காது. ஏன் பாதிக்காது அப்படின்னா எட்டுக்கு அதிபதி எட்டுல ஆட்சியா இருக்கிறது யோகம் இல்லையா? வளம்பெறும் லக்கினாதி வன்மையாய் ஆட்சி உச்சம் களங்கரும் பொன்னன் முந்தி கருத்துடன் இருகன் நோக்கில் அளம்பெறும் அஷ்டமாதி அசைவிலாத ஆட்சி பெற்றால் இலங்கிய முனியகளாய் இவனுக்கு ஆயுள் நூறுன்றானே. அப்ப எட்டுல எட்டுக்கு அதிபதி ஆட்சியாக இருக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். எப்ப அவர் அங்கேயும் ஆட்சியா இல்லாம எங்கதான் இருக்க சொல்றது? ஏதாவது அதாவது என்ன, நான் இந்த பன்னெண்டு கட்டத்தை விட்டு ஸ்டூலை போட்டு வெளியிலே உட்கார வைக்கிறது, எட்டாம் பாவாதிபதி நீ தூரமா உட்காரு, பக்கத்துல வந்தா பஞ்சாயத்து ஆயிப்போயிரும் அப்படின்னு அதெல்லாம் கிடையாது. அப்போ இந்த அஷ்டமாதிபதி எங்க உட்காந்துருக்காரு? எட்டாம் பாவத்திலேயே உட்கார்ந்திருந்தால் அது மிகப்பெரிய யோகம். அதான் முதல் தரமான யோகம் என்னன்னு சொல்லணும்னா. அப்போ எட்டுக்கு அதிபதி தசை வருது, பயப்பட வேண்டியதில்லை. எட்டாம் பாவத்தில் ஆட்சியா இருக்கா, யோகம் தான்டா நம்மளுக்கு, விட்றா போடா பார்த்துக்கலாம்டா அப்படின்ற மாதிரியான ஸ்டைலில் வந்துடலாம். சரி, இதே எட்டாம் பாவாதிபதி எட்டுல இல்லையா தானே எனக்கு பிரச்சனை அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா அப்போ ஆறாம் இடத்துல இருக்காரான்னு பாருங்க, இல்லை பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரான்னு பாருங்க. இங்கே ரெண்டு இடத்துல இருந்தாலும் யோகம் தான். அதாவது ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல போய் உட்காந்துருந்துச்சுனாக்கா அப்பயும் யோகத்தை தாண்டா கொடுக்கும் அப்படின்றான். இதை எப்படி எடுத்துக்கிறது? ஒரு லக்னம் சொல்லுங்க, என்ன லக்னம் போட்டுக்கலாம்? இப்படி போட்டுக்கிருவோம். அதாவது கும்ப லக்னம் வச்சுக்கிருவோம். கும்ப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி யாரு? புதன். இந்த புதன் அஷ்டமஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார், உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது யோகம். சரியா? இப்ப இவர் இங்க இல்லப்பா, ஆறாம் இடத்துல இருக்காருயா, இப்ப என்ன செய்யறது அப்படின்னாக்கா ஒன்றும் செய்ய வேணாம். ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துல ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதிகள் தங்களுக்குள்ள மாறி உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது, பரிவர்த்தனை ஆகிறதுங்கிறது, இதெல்லாமே மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அப்படி பார்த்தா ஆறாம் பாவாதிபதியான சந்திரன் எட்டாம் பாவத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறதும் யோகம். அதே மாதிரி எட்டாம் பாவாதிபதியான புதன் ஆறாம் பாவத்துல உட்கார்ந்துருக்கிறதும் யோகம். இந்த இடத்துல பரிவர்த்தனை இல்லைன்னா கூட. அப்போ இப்போ இந்த அஷ்டமாதிபதி தசை கெடுத்துருமா அப்படின்னா கெடுக்காதியா, என்னமும் செய்யாது. இன்னும் சொல்லணும்னா நல்லா இருக்கும், யோகமா இருக்கும். சரி, இப்போ இதே மாதிரி இன்னொரு லக்னம் எடுத்துக்கிருவோம்.
ஆ விருச்சக லக்னம் எடுத்துக்கலாம். விருச்சக லக்னம் தான் நம்ம சொல்லிட்டோம் இல்லையா, அதனால் சிம்ம லக்னம் எடுத்துக்குவோம். சிம்ம லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி யாரு? குரு. அஷ்டமத்தில் ஆட்சி பெற்ற நிலையில நிற்கிறார், நல்ல விஷயம்தான். ஆறாம் இடத்துல நீசம் பெற்ற நிலையில நிற்கிறார், அதுவும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கும். ஏ எட்டுக்கு அதிபதி நீசமானா ஆயுசு க கையில் ஆயுசுல கை வச்சிடாதா, ஆயுள் குறைஞ்சு போயிடாதா அப்படின்னா அதெல்லாம் குறையாது. ஆயுள்லாம் குறையிறதுக்கு இதை வச்செல்லாம் சொல்லக்கூடாது. அதாவது அஷ்டமாதிபதி, ஆயுள் காரகன், லக்னாதிபதி இவங்க மூணு பேர்த்தையும் வச்சிருந்தேன் ஆயுளை எடுக்கணுமே தவிர வெறும் அஷ்டமாதிபதி நீசமாயிட்டார், லக்னாதிபதி நீசமாயிட்டார், அதனால அல்பாயுசில் போயிடுவோம்னு பேசுறதுங்கிறதெல்லாம் அது வந்து அது என்ன சொல்றது, அரைகுறை அரைகுறையான நம்ம நாலேஜை பிடிச்சிட்டு நிற்கிறோம்னு அர்த்தம். சரி, இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வாங்க. இந்த ஆறாம் பாவத்தில் குரு இருந்தாலும் யோகத்தை செய்யும். சரி, பன்னெண்டாம் பாவத்தில் குரு நிற்கிறாரியா, இப்போ இப்போ இது மிகப்பெரிய யோகம் தெரியுமா? அப்போ எட்டுக்கு அதிபதி தசையில் நல்லா சம்பாரிச்சிட்டு போயிரியான். அப்போது மறைவு ஸ்தானங்களில் நிற்கிறதுங்கிறது யோகம் அப்படின்னு வந்துடும். அப்போது ஒரு ஜாதகத்துக்கு இந்த எட்டாம் பாவாதிபதி திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது வந்து எந்த இடத்துல உட்காந்துருக்குங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பாடலில் என்ன சொல்கிறான், அட்டமாதி எட்டுக்கு அதிபதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க அப்படின்றான். சப்தமம்னா ஏழாம் இடம், கோணம்னா ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடம், கேந்திரம்னா ஒன்று நாலு ஏழு பத்து இந்த இடம். இந்த இடங்கள்ல இருந்தால் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் பலன் சொல்ல வரேன். சரியா? அட்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க அப்படிங்கிற இத்தனை ஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்து அஞ்சு ஒம்பது இந்த ஆறு இடத்துல எங்கே உட்காந்தாலும் அந்த அஷ்டமாதிபதி திசை அவங்களுக்கு மிக கடுமையான பலன்களை செய்யும் அப்படின்றான். இப்போ அடுத்த பாயிண்ட்டு, எனக்கு அப்படித்தையா உட்காந்துருக்கு, அப்போ அடுத்து வேற அந்த அஷ்டமாதிபதி திசை வருது, என்னம்மா சட்டையை கிழிச்சு போடுமா அப்படின்னாக்கும் கிழிக்காது ராசா. ஏன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அதாவது அந்த அஷ்டமாதிபதி இதே மாதிரி கேந்திர திரிகோணங்கள் உட்காந்து வக்ரமாயிட்டாருன்னு வைங்க, சோலி முடிஞ்சு, சூப்பராக இருக்கும். அந்த அஷ்டமாதிபதி தசை அருமையாக இருக்கும், பயப்படவே வேண்டியதில்லை. நான் சமாதானத்துக்காக சொல்லலை, நடந்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், அந்த திசையை கடந்து வந்தவங்களுக்கு தெரியும். ரைட்டா? ரைட். ரெண்டாவது பாயிண்ட். அப்போ அது வக்ரமாச்சுன்னா பலன் அப்படியே என்டையராக மாறிடும், ஒன் எயிட்டி டிகிரி மாறிடும், அது யோகமாக போயிடும். சரி, வக்ரமும் ஆகலையா, அதனால தான் சொல்கிறேன் நான் அப்படின்னம்னா அதுக்கு அடுத்த பாயிண்ட் எப்படின்னா, அந்த அஷ்டமாதிபதியோட லக்னாதிபதி, பஞ்சமாதிபதி, பாக்யாதிபதி இப்படியெல்லாம் சொன்னேன்னா எனக்கு என்ன புரியும் அப்படின்னா, இந்த அஷ்டமாதிபதி இருக்கார் இல்லையா, அவரோட அஞ் லக்ன அந்த எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துக்கு அதிபதியான லக்கினாதிபதி, அஞ்சாம் இடத்ததிபதி அல்லது ஒன்பதாம் இடத்ததிபதி ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆனால், அந்த அஷ்டமாதிபதியோட கனெக்ட் ஆனால், எட்டாம் பாவாதிபதியோட கனெக்ட் ஆனால், அந்த சாரம் வாங்கியிருக்கிறது, ஒன்று சேர்ந்துருக்கிறது, மியூச்சுவல் ஆஸ்பெக்ட்ஸில் இருக்கிறது, அஞ்சாம் பாவாதிபதி ஒன்பதாம் பாவாதிபதியால் பார்க்கப்படுறது, இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் கனெக்ட் ஆனால் அந்த அஷ்டமாதிபதி தசை கெடுக்காது, நியூட்ரலைஸ் ஆயிடும். யோகத்தை செய்யணும்னு சொல்ல முடியல, ஆனால் நியூட்ரலைஸ் ஆகிடும். சரியா? அப்போ அது வந்து பெரிய கொடுமையெல்லாம் பண்ணிடாது.
அப்போ எட்டுக்கு அதிபதி தசை வந்து பாதிக்கும்னு சொல்லியிருக்கானே ஐயா அப்படின்னாக்கா, ஆமையா பாதிக்க, ஆனால் இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்குது, இந்த கண்டிஷன்ஸுக்கெல்லாம் தப்பிச்சு வந்தாத்தான் அப்புறம் அது வந்து இது எதுலேயுமே சிக்கலையா, நான் பர்ஃபெக்டாக நிற்கிறேன் அப்படின்னாக்கா அப்போ வந்து பாதிப்பு இருக்கும். அது பாதிப்புலேருந்து தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன செய்யறது அப்படின்னாக்கா, உடனே அதுக்கு அப்படி பரிகாரம் செய்யுங்க இப்படி பரிகாரம் செய்யுங்க அதெல்லாம் கிடையாது. அது மாதிரி பாதிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பூர்வீகத்திலேருந்து இடம் மாறி உட்காந்துருந்தா போதும், வேறு என்னமும் செய்ய வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகிக்கும். ரொம்ப சிம்பிள் சார், அதுவாக ஸ்டெபிளைஸ் ஆயிரும். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டமாதிபதி தசை அப்படின்னதும் அந்த தசையை பார்த்து பயப்படுறது, மிரண்டு ஓடுறது என்னமும் தேவையில்லை. இது யார் மிரண்டு ஓடுவான்னு நினைக்கிறீங்க? ஜோசியம் தெரியாதவங்களுக்கு பிரச்சனையே இல்லை, சரியா? அப்போ கொஞ்சம் தெளிவாக ப படிச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இந்த அஷ்டமாதிபதி தசை இப்படி பண்ணுமா அப்படி பண்ணுமாங்கிற தெளிவு பண்ணிக்கிட்டோம்னு வைங்க, அங்கேயும் பிரச்சனை இல்லை. இது ரெண்டுக்கு நடுவில் நிற்கிறோம் பார்த்தீங்களா, நம்மளை மாதிரி ஆளுக்கு தான் பஞ்சாயத்து. எது என்னடா அது அடுத்த அஷ்டமாதிபதி தசை வேற வருதுன்றாங்க, இப்பவுமே இம்பிட்டு கஷ்டமா இருக்குது, அப்போ இதை விட பெரிய கஷ்டமாயிருமானாக்கா அது ராஜயோகத்தை கொடுக்குற தசையாக மாறிடும். ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமா? இதுக்கு சும்மா சிம்பிளாக பார்த்துக்கிடுவோம், ரொம்ப டைம் எடுத்துக்கல. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆறேகால் மணி ஏஎம் பிறந்தது திண்டுக்கல்னே வச்சுக்கோங்க. இப்போ லக்னம் வந்து செவ்வாய், அதனால் லக்னம் வந்து ரிஷப லக்னம், ராசி வந்து மேச ராசி, ஜென்ம நட்சத்திரமாக வந்திருக்கிறது பரணி நட்சத்திரம் மூணாம் பாதம். இப்போ இந்த ஜாதகருக்கு ராகு தசை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. லக்னத்துக்கு நாலில் ராகு நிற்கிறார். அடுத்த தசை குரு தசை வரப்போகுது, அல்லது வந்துருச்சுன்னு வச்சுக்கலாமா? இல்லை, இப்போ நடப்பு தசை ராகு தசையில் சந்திர புத்தி போயிட்டு இருக்கு, அடுத்து ராகு தசை செவ்வாய் புத்தி இருக்குது, அதுக்கப்புறம் குரு தசை வரப்போகுது. இப்போ இந்த குரு தசையில் இந்த ஜாதகன் என்ன கெதிக்கு ஆளாக போகிறாங்க அப்படின்னாக்க, ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லை, கஞ்சி கஞ்சி ஆக்கி தெரியுமா, அஷ்டமாதிபதி உச்சமாய் நிற்கிறார் அப்படின்னாக்க இங்கே பாருங்க, அஷ்டமாதி சப்தமங்கள் கோணங்கள் கேந்திரிக்க, இங்கே ஏழாம் இடத்துல இல்லை, திரிகோணத்துல இல்லை, கேந்திரத்துல இல்லை, மூணாம் இடமான உபஜயஸ்தானத்துல இருக்கார். அப்போ இங்க மூணாம் இடம்ங்கிறது மறைவு ஸ்தானம். இந்த அஷ்டமாதிபதி போய் அங்க மறையிறதுங்கிறதுனால இந்த அஷ்டமாதிபத்திய வேலையை செய்யாது. எப்படியா செய்யாது? அது எப்படி நீ உறுதியா சொல்ற? இவர் எட்டுக்கு அதிபதியும் ஆகிறார், பதினொன்னுக்கு அதிபதியும் ஆகிறார். இவர் பதினொன்னாம் இடத்ததிபதி வேலையை மட்டும்தான் யா செய்வார், எட்டாம் இடத்ததிபதி வேலையை செய்ய மாட்டாரியா அப்படின்னாக்க எப்படி பாது அப்படின்னு கேட்கணும்ல. அதுக்கு பதில் என்னன்னா, எட்டாம் இடத்துக்கு, அதாவது இந்த ஜாதகத்துக்கு எட்டாம் இடம் எது? தனுசு. எட்டாம் இடத்துக்கு குரு எங்க போய் உட்காந்துருக்கார்? எட்டாம் இடத்துல உட்காந்துருக்கார், அவருடைய மறைவு ஸ்தானத்துல உட்காந்துருக்கார். ஆனா மறைவு கிடையாது, ஏன்னா அங்க உச்சம். அப்ப எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. ஆனா பதினொன்னாம் இடம்னு சொல்லக்கூடிய மீனத்துக்கு அஞ்சாம் இடமான திரிகோணத்துல உச்சம் பெறார். இப்ப பாருங்க, மறைவு ஸ்தானம் வேலை செய்யுமா திரிகோணம் வேலை செய்யுமானா top priority should be given to திரிகோணம். அப்ப திரிகோண ஸ்தானத்துக்கு தான் அது பர்ஃபெக்டா வேலை செய்யும். இங்க லாபாதிபதி வேலையை செய்யும். தனகாரகன் உச்சம் பெற்ற நிலையில நிற்கிறார் இந்த ஜாதகாரன் கோடீஸ்வரன் குரு தசையில.
அப்போ இதுல பாருங்க, இந்த திசையில இந்த ஜாதகர் சம்பாதிக்க போறார் பெரிய அளவுல. ஆனா இவருக்கு சோசியம் தெரியும்ன்றதுனால ஐயா எப்பா அடுத்து குரு தசை வருதுடா, அவ்வளவுதான்டா உருட்டிரும்டா நம்மளை அப்படின்ற மாதிரி பிரமாதமா பயப்படுறாரு. ஏன்னா தைரியஸ்தானத்துல குரு, தைரியஸ்தானத்துல குரு இருந்தா பயப்படுவாங்க நிறையா. அது உச்சம் ஆட்சிங்கிறதெல்லாம் அப்புறம். அப்போ இந்த இந்த இடத்துல வந்து நம்மளுடைய புரிதல் மட்டும்தான் மாறுதலா நிக்குது அப்படிங்கிறதான் அர்த்தம். அப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் குருபகா திசை அப்படிங்கிறது கோடீஸ்வரனா கொண்டு போகக்கூடிய திசை. அதுவும் அவர் சனிசாரம் வாங்கியிருக்கிறதுனால, அதாவது ரிஷபலக்னத்துக்கு யோகாதிபதியினுடைய சாரம் வாங்கியிருக்கிறதுங்கிறதுனால மிகப்பெரிய அளவில் இந்த ஜாதகனுக்கு யோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. அப்போ குரு பார்க்குற இடம் பூரா விருத்தி ஆகும்டான்ட்டான். எது? இப்போ இந்த குரு தசை வருது பாருங்க. இந்த குரு தசையில குரு எங்கெல்லாம் பார்க்குறாரு? அஞ்சாம் பறவையா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. மனைவி, குடும்பம், குழந்தை குட்டி அந்த ரேஞ்சு. அதே மாதிரி நண்பர்கள், பார்ட்னர்ஷிப்பு, அது மாதிரியான ரேஞ்சு. அதே மாதிரி அவர் பார்க்கறது பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. அனைத்து விதமான பாக்கியங்களும், வாகன வசதி, சொத்து சுகம், வீடு வாசல், ஆஸ்தி அந்தஸ்து, போக்குவரத்து அத்தனையுமே கிடைக்கும். அப்போ அதுக்கு அடுத்து பார்க்கறதுங்கிறது எங்க பார்க்குறாரு? லாபஸ்தானத்தையே பார்க்குறாரு. அப்போ பொருளாதாரத்தை அள்ளி குமிச்சிட்டு போறதுக்கான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த குரு தசை. அப்பேற்பட்ட குரு தசை தான் இந்த குரு தசை. ஆனால் இவர் எப்படி எடுத்துக்கிறாரு? ஐயோ எப்பா அடுத்து குரு தசரா அப்படின்னு கிடுக்கிடுன்னு மார்கழி மாதம் குளிரில் நடுங்கின மாதிரி நடுங்கிட்டு உட்காந்துருப்பாரு. இதுக்கு காரணம் நம்மளுடைய புரிதல் தான், வேற ஒன்றும் கிடையாது. இதே மாதிரி நிறையா புரிதல்கள், தவறான புரிதல்கள் நம்ம ஜாதகத்திலேயே இருக்கும். ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக தைரியமாயிடலாம். சரியா? அப்போது மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து, அருகது போல் வேரூன்றி, மூங்கில் போல் கிளைகிளைத்து, முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.